கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஸ்தோத்திரம்.
அதாவது ஒரு வெளிச்சத்தை
ஆ ஆ
பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மேன்மை அடைவாயின்னு ஒரு வார்த்தை ஆண்டவர் தந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் நீ என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபி மகளே அப்படின்னு ஒரு வார்த்தை.
ம் ம்
என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபி அப்படின்னு சொன்னப்போ கடைசியாக மின்னல் பார்த்தேன், சமாதானத்தோட போ.
ம் ம். உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன், நீ ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பாயானால், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பாயானால், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து இருப்பாயானால் நீ சமாதானத்தை போ என்று கர்த்தர் உன்னோடு சொன்ன வார்த்தையை விளங்கும். உன் வெளிச்சத்தை பார்த்த மகிமையை கர்த்தர் உன் குடும்பத்தில் சமாதானத்தையும், கர்த்தர் உன் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் தர அவர் வல்லவராயிருக்கிறார். நீ பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் உன் பட்சத்தில் இருந்து உன்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நல்ல அபிஷேகம் தாருங்க.
உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. கர்த்தர் உன்னை விசேஷித்த அபிஷேகத்தினால் கர்த்தர் உன்னை நிரப்பி, உன்னை நிரப்பி இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக என்னை பலப்படுத்தி, என்னை பலப்படுத்தி, பலப்படுத்தி. ஓ ரபா ரகபா லபா ரகபோ. கர்த்தர் உன்னை மகத்துவத்தின் மகிமையாக உன்னதமான உச்சிதத்தின் கோதுமை மலையினால் என்னை போஷித்து என்னை வழிநடத்துவே. என்னுடைய வருங்கால வாழ்க்கை மிகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் கருத்துள்ளதாகவும் இருக்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, விசுவாசத்தோடு போ. கர்த்தர் உன்னை அதிக அதிகமாய் நேசிக்கிறார் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். அவருடைய வார்த்தை உனக்கு மகிமையாக விளங்கும் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். ஆண்டவராகிய தேவன் உன்னை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
ஃபஸ்ட்டு உடம்பெல்லாம் நடுங்குச்சு, அந்த முட்டியெல்லாம் ரொம்ப நடுங்குச்சு.
ம் ம் ம்
அப்புறம் ஒரு ஒளி மாதிரி தெரிஞ்சுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரீன் கலரில் மாறி அப்புறம் அப்படியே ப்ளூ கலரில் ஃபுல்லாகிடுச்சு.
ம் உற்சாகமா ஒரு கரம் தட்டு பாப்பா. கர்த்தராகிய தேவன், கர்த்தராகிய தேவன் வெளிச்சத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் உனக்கு ஊற்றிக் கொண்டிருக்கிறார். ஏ ராபா லாபா, பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் உனக்கு உச்சிதமான மகிமையை வைத்திருக்கிறார். இந்த தேசத்திலே நீ கனப்பட வேண்டும் என்பதாக ஒரு தன் மகிமையான மகத்துவத்தை பரத்திலிருந்து உனக்கு ஈவாக கொடுக்கிறார். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. இப்பொழுது ஒரு விசேஷித்த அபிஷேகம் உனக்குள் இறங்கி கொண்டிருக்கிறது. விட்டுக்கொடு. ரிக்கா பா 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 ரிக்கா பா லபா ராதி பா லபோ ரிமானபா. தாகம் தாகம் என்று எனக்கா ஏங்கி நின்று, தாகம் தாகம் என்று எனக்கா ஏங்கி நின்று, பாவங்கள் சுமந்து பரிகார பலியானே எங்கள் பாவங்கள் சுமந்து பரிகார பலியான. சொல்லு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நல்ல ஒரு 5 நிமிஷம் வந்து தரிசனத்தை வந்து நான் பார்த்தேன். இந்த இடத்துல சுற்றி வந்து ஒரு மேகமாக வந்து இருந்தது.
ஸ்தோத்திரம்.
அப்போ அந்த இடத்துல எசப்பா நான் உங்களை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி சொல்லும்போது ஒரு வெண்மையான மேகம் வந்து வந்து அது வந்து புறாவாக மாறி அப்படியே ரெக்கையை வந்து வந்து
உற்சாகமா இருக்கிற தட்டி கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற தாகத்தோடு, தாகத்தோடு அவர் வெண்மகள் வெண் வஸ்திரத்தை உடுத்தவராய், மேகத்தை போல, மேகத்தை போல அவர் வந்து வந்து சபையில வீற்றிருந்த மகிமையை நீ காணும்படியாக ஒரு புறாவின் வடிவத்திலே உனக்கு தரிசனமாயிருக்கிறார். நிச்சயமாகவே கரங்களை தட்டி இன்னும் அதிகமான தரிசனங்களை, இன்னும் அதிகமான மகத்துவத்தை உனக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி சொல்லு.
அடுத்ததாக கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்தேன்.
ம்
ஒரு வெண்மையாக வந்து ஒரு வெளிச்சம் இருந்தது. அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் ஒரு கருப்பு கலரில் ஒரு கல் மாதிரி வந்து இருந்துச்சு. அது ஒரு 2 திருப்பு வந்து பார்த்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்த நேரத்தில் வந்து என்ன, இந்த டேபிளில் வந்து அப்படி ஒரு 10 டியூப் லைட் போட்டால் எவ்வளோ வெளிச்சம் இருக்குமோ அந்த டேபிளில் வந்து அப்படி ஒரு 3 நேரம் வந்து பார்த்தேன்.
ம் ம்
அப்படி வெளிச்சமாக இருக்குது.
ம்
அப்புறம் கொஞ்ச நேரம் போயிடுது. அப்படி 3 நேரம் பயங்கர ஒரு வெளிச்சமாக வந்து இந்த இடத்துல வந்து நான் பார்த்தேன். இந்த பைபிள் இருக்கிறதெல்லாம் அப்படியே இருந்தது.
ம்.
அப்படி ஒரு.
தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உன் பாதம் பணிகின்றோ. தேவாவும் பிரசன்னம் தாருமே, தேடி உன் பாதம் பணிகிறோம். ஆண்டவராகிய தேவன் நிச்சயமாகவே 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 இந்த இடத்துல சிங்காசனமிட்டு மகிமையாக பிரகாசிக்கிற ஒரு தெய்வமாய் நம்ம சபையிலே நம்ம திருச்சபையிலே எழுந்திருக்கிறது. சபைக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா உபத்திரவ கட்டுகளையும் நான் மாற்றுவேன். என்னோடு நீ உடன்படிக்கை செய்தால் இன்னும் மகிமையாக உன் குடும்பத்தை நான் எழுப்பி கட்டுவேன். வீட்டில் இருக்கிற எல்லா சத்துருவின் கட்டுகளை உடைத்து நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் மரத்திலிருந்து சொன்ன சத்தத்தை கேட்டவன உனக்கு கூறுகிறேன். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்க கரங்களை தட்டு. பக்தர்களுக்கு பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தர்களுக்கு. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சொல்லு.
ஒரு பைபிள் பார்த்தேன்.
பைபிள்
அது காற்றுல பறந்துட்டே இருந்து, வந்து ஒரு பூ தோட்டத்தை பார்த்தேன்.
பறந்துட்டே இருந்தேன்.
ஒரு ஆள் பூவை பறித்து தர மாதிரி தர மாதிரி கண்டு.
பூவை பறிச்சு பூ தோட்டத்தை பார்த்து பூவை பறிச்சு உனக்கு தர மாதிரி பார்த்த. ஆண்டவராகிய தேவன் உனக்கு வேத வசனத்தை புரட்டி புரட்டி தருகிறார். நீ வேத வசனம் வாசிக்க வேண்டும். அனுதினமும் ஒரு அதிகாரம், ரெண்டு அதிகாரம் நீ வேத வசனத்தை வாசிக்க வேண்டும். அப்பொழுது தேவ கிருபை பலத்தில் வந்து நீ புள்ளி மானை போல, புள்ளி மானை போல துள்ளி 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 ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறது. இந்த தேசத்து கண்கள் காணும், இந்த தேசத்து கண்கள் காணும். ஓ ரபா ராகா போ ரிகா பா லபா ராமா நா போ. நாலு காலால நடந்து வந்த என்னை இம்மட்டும் நான் பாதுகாத்திருக்கிறேன். இனி வேத வசனத்தை புரட்டி புரட்டி நீ படிப்பாயானால் தேவ கிருபை உன்னோடு விளங்கும் என்று ஆண்டவராகிய தேவன் உன்னோடு சொல்லுகிறார். அப்பொழுது புள்ளி மானை போல துள்ளி குதிப்பாய் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன்.
அன்பு கூறுவேன். ஆமென். ஆராதனை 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 சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ப்ரே பண்ணி தெரியுமா, நல்லா அபிஷேகமாக இருந்து அப்போ வந்து ஒரு வெளிச்சம், அது ஒரு ஸ்டார் ஷேப்பில் இருக்கிறது போல் பார்த்தேன்.
ம் ம்
ஒரு வெளிச்சம், அது வந்து ஒரு ஸ்டார் ஷேப் போல் இருக்கிறது போல் பார்த்தேன்.
ஆ ஆ
அடுத்து வந்து இந்த பிரசங்க நேரம் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு நல்ல தலைவலியும் அந்த கண் வலியுமா இருந்து, அப்போ அந்த நல்லா துதிச்சுட்டு இருக்கும்போது அது ஒன்றுமே தெரியாமல் நல்லபடியாக துதிக்க கற்றுச்சு.
ம் உற்சாகமான கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவருடைய கரம் என் பட்சத்தில் இருந்து என்னை பலப்படுத்த, என்னை குணப்படுத்த, என்னை குணப்படுத்த. பொல்லாத தலைவலி ஆண்டவராகிய தேவன் தொட்டு சுகப்படுத்தி இருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி வெளிச்சத்தை பார்ப்பதற்கு, ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை பார்ப்பதற்கு என்னை ஆயத்தப்படுத்துகிற கர்த்தரை கரம் தட்டி ஏ ரிக்க ப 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 ரக ப ல ப ஏ ர ப ல ப ர க பே ரி ப ர ப ர ம ந க ல ப ர க பே. அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே வாய் திறந்து உடையுதப்பா. தாகம் தாகம் என்றேன். ஆமென். தாகம் தாகம் என்றேன், எனக்காய் ஏங்கி நின்றேன், பாவங்கள் சுமந்தேன், பரிகார எங்கள் பாவங்கள் சுமந்தே பரிகார பலியான சொல்லு.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
ம்
நான் வந்து ஒரு வழியாக போய்கிட்டே இருக்கேன்.
ம்
அப்போ ஒரு மிருகம் வந்து என்னை வந்து கடிக்க வர்ற மாதிரி, அதாவது எப்படியாவது கொன்னுறணுங்கிற வைராக்கியத்தோடு என்னால் பாஞ்சு வருது.
ம் ம்
ஆனால் என்னை சுற்றி அக்னி சுவர் இருக்கிறனால அதை என்னால் நெருங்க முடியல.
ம்
அது கோவத்தில் மீறிட்டு திரும்ப திரும்ப என்னை வரும்போது அது நெருங்க முடியாத இருக்கும்போது ஒரு சத்தம் என்ன கேட்டு, இது மேலே ஏறி வாங்கிற ஒரு ஏணி இருந்துச்சு.
ம் ம்
அது மேலே ஏறி வா, திரும்பி பார்க்காம ஏறுன்ற மாதிரி இருந்துச்சு.
ம்
நான் மேலே ஏறிட்டேன். அப்போது மேலே ஏறி உச்சியில் நிற்கும் போது இப்போ திரும்பி பாரு அப்படிங்கிற சத்தம் கேட்டுச்சு.
ம்
நான் திரும்பி பார்க்கும்போது ஒரு தேவதூதர் ஒரு பெரிய அதாவது ஒரு பெரிய வாள் மாதிரி இருந்துச்சு.
ம்
அதை வச்சு அதோட தலையை துண்டா வெட்டி போடுறத கண்டேன்.
ம் துதிப்பதே என் தகுதியல்ல, துதித்திடுவேன் என் இயேசுவை. துதிப்பதே என் தகுதியல்ல, துதித்திட வேண்டும். ஆண்டவராகிய தேவன் அவருடைய சமூகத்தில், அவர் சமூகத்தில் நீ வரும்போது திரும்பி பார்க்காத, பின்னிட்டு பார்க்காத, உலகத்தில் இருக்கிற உபத்திரவத்தை பின்னிட்டு பார்க்காத, உலகத்தில் இருக்கிற நெருக்கடியை பின்னிட்டு பார்க்காத, சமாதான கேடை முன்னிட்டு பார்க்காத, ஆண்டவரை மட்டும், ஆண்டவரை மட்டும் நீ நோக்கி பார்ப்பாயானா உனக்கு விரோதமாக செயல்படுகிற பொல்லாத பிசாசு என்கிற மிருகம் அது வெட்டப்பட்டே போவார். நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் பட்சத்தில் இருப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு.
ரெண்டாவது ஒரு தூசிட்டு இருக்கும்போது ஒரு எங்க அதாவது வயல்வெளியில் இருக்கிற ஒரு கூடாரத்தை நேற்று ஆண்டவர் காட்டின மாதிரி அதே கூடாரத்துக்குள்ள நான் என் பிள்ளைங்க எல்லாரும் இருக்கும்போது அந்த சத்துரு என்னை நெருங்க விடாம தடுத்த அதே ஆண்டவர் அது வந்து ஒரு மேகஸ்தம்பம் வந்து அந்த கூடாரத்தை மூடி மறைச்சிருக்கிறத நான் கண்டேன்.
உண்மையாகவே கர்த்தர் உன் குடும்பத்தையும் உன்னையும் அவருடைய பேழைக்குள்ளே ஆண்டவராகிய இயேசுக்குள்ளே அரவணைத்து உன்னை மகிமைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் இன்று உன் பட்சத்தில் நீ பயப்படாத, நீ திகையாத, உன்னோடு நான் இருப்பேன். எந்த கண்ணிக்கும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய கூடாரத்தில் வந்து நீ சேர்ந்திருக்கிறாய். உன்னை நான் பாதுகாப்பேன், உன்னை விடுதலை செய்வேன், உன்னை பலப்படுத்துவேன், உன்னை திடப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறதை ஒரு கண் காண்பதும் இல்லை, ஒரு காது கேட்பதும் இல்லை என்று ஆண்டவராகிய தேவன் பரத்திலிருந்து சொன்ன சத்தத்தை கேட்டவனாக உனக்கு அறிவிக்கிறேன். கரங்களை தட்டு. இப்பொழுது அதனுடைய அடையாளத்துக்காக ஒரு விசேஷித்த அபிஷேகம், ஒரு விசேஷித்த அபிஷேகம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அக்கினி சூழல் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. எந்த சத்துருவும் உன்னை அணுகாது, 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 அணுகாது. இது கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் கர்த்தர், உன்னை சுகப்படுத்த, உன்னை பாதுகாக்க நான் வல்லவராயிருக்கிறேன் என்று எனக்கு ஆணையிட்டு சொல்லுகிறார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். முள்முடி எனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக, முள்முடி எனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக, வாருங்கள் அறிக்கையிட. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோதரம்.
ஸ்டார்டிங்கில் நல்ல அபிஷேகமாக இருந்தது. அடுத்தது ஒரு வெளிச்சம் ஃபுல்லாக வீசிட்டு, சபை ஃபுல்லாக வீசிட்டு இருந்ததை பார்த்தேன்.
உற்சாகத்தோடு கரம் தட்டி கொடு பாப்பா. கர்த்தர் உன்னோடு இருந்து அநேக ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற உன்னதமான பாக்கியத்தை உனக்கு தருவேன் என்று கர்த்தராகிய தேவன் வாக்களிக்கிறார். விசுவாசத்தோடு ஒரு அபிஷேகத்தினால் என்னை இப்போது நிரப்பும்படியாக, என்னை நிரப்பும்படியாக. ஒரு ரபா ராக்காபே ரிக்காபா ராக்காபே இன் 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 கிருபை, கிருபை, கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. சொல்லு.
ஒரு அனல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அனல் காத்து வீசுற மாதிரி ஒரு அபிஷேகம் நடந்துச்சு.
உற்சாகமான கரம் தட்டி கொடுப்பாப்பா. இதோ அதே அனல் காற்று இப்பொழுது உனக்கு அடிக்கிறது. சபையோடு கனல் காற்றினால் ஆண்டவராகிய தேவன் ஒரு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. பெற்றுக்கோ, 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 பெற்றுக்கோ. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடல் போன்றதம்மா. காற்றடிச்சா வேறு வந்தா காய்ந்து போய்விட கலங்காதே. காற்றடிச்சா வேலு வந்தா காய்ந்து போய்விட கலங்காதே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
நான் அப்படி நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் சாமி. ஒரு பெரிய நல்ல வயல் வெளியா இருக்கு. அதுல நல்ல கதிர்கள், நல்ல பளபளா நல்ல கதிர்கள்.
நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்வதற்கான உன்னதமான மகத்துவத்தை உனக்கு தர அவர் காத்திருக்கிறார். நீ ஜெபிக்கும் போது, ஜனங்களுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய அபிஷேகம் உன்மேல் இருந்து அவர்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிற ஒரு அறுவடையை உன் மூலமாக சபைக்கு அவர் நிறைவேற்ற போகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு சொல்லு.
அப்புறமா பார்த்தா நிறைய பழங்கள், கவர் கவரா நிறைய பழங்கள் இருக்கு. அதுக்கு சைடுலயும் நல்ல ஒரு செடி போல நிக்குது. அதுலயும் நல்ல திராட்சை பழம் எல்லாம் அப்படி கொத்து கொத்தா காய்ச்சிருக்கிறது போல பார்த்தேன். அப்புறமா எனக்கு இந்த தோள்பட்டையில யாரோ தொட்டது போல இருந்தது. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த நரம்பு தேவைனால கழுத்து வலி, ரொம்ப கழுத்து வலி இருக்கும். அப்போ எனக்கு இப்போ அந்த கழுத்து வலி ஒன்றும் இல்லை.
உற்சாகமா ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. ஆண்டவராகிய தேவன் 25 வருஷமாக இருந்த தோள்பட்ட வலியை கர்த்தர் இன்று தொட்டு சுகமாக்கினதற்காக அடையாளத்தை உனக்கு தந்திருக்கிறார். விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. இன்று கண்ட எகிப்தியர் இனி உனக்கு இல்லை. விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. ரிக்க ப ப ப ப ப ப ப ரிக்க பல பரகபே. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே. சொல்லு.
ஸ்தோத்திரம். எனக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் இடம் வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம் ம்.
ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஆவியானவர்.
உற்சாகமா, உற்சாகமா கரங்களை தட்டு. என்று அளவுகள் இல்லாமல் ஒரு அபிஷேகத்தினால் கர்த்தர் உன்னை நிரப்பு. அந்த வலியை போக்கின, வலியை போக்கின ஆண்டவராகிய தேவனே கரங்களை தட்டு. இன்று இப்பொழுது, இப்பொழுது அதே அபிஷேகம், அதே அபிஷேகம், அதே அபிஷேகம், அதே அபிஷேகம். கரங்களை தட்டி ரிக்க ப ப ப ப ப ப ப ப ரிக்க ப ப ப ப ப ப ப ப. ஏ ரிபலபரகபே தெய்வமே இறங்குமே. பயப்படாத, கர்த்தராகிய தேவன் உனக்காக இரக்கத்தை காட்டுகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு வார்த்தையை கேட்டவராக என்னோடு சொல்கிறேன். நீ கலங்காதே. இன்னும் தீர்க்க ஆயுசாய் இருந்து, தீர்க்க ஆயுசாய் இருந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உன்னை கர்த்தர் அழைக்கிறார். கர்த்தர் உன்னை அழைக்கிறார். விசுவாசத்தோடு கர்த்தர் பின்னால் வருவாய் என்றால் கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று வாக்கு தருகிறார். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், அவரை உன்னை தம் கரங்கள் நீட்டிய இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். எத்தோன்ப நேரத்திலே ஆரேவர் புறக்கணிப்பார். எத்தோன்ப நேரத்திலே ஆறுதேவர் நமக்களிப்பார். யாராயிருந்தாலும் தேவன்மை இன்றி. சொல்லு.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஸ்தோத்திரம்.
தெய்வீக அபிஷேகம் இறங்குதுன்னு சொல்லும் பொழுது அதிகமாக அபிஷேகம் கடந்து வந்துச்சு.
ம் ம்
அந்த அபிஷேகத்தில் நான் நிரப்பப்படும் போது அதை என்னால் தாங்கிக்க முடியாத அபிஷேகமாக இருந்தது.
ம்
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
உற்சாகமோடு கரம் தட்டி கொடு பாப்பா. அதே அபிஷேகத்தினால் இன்னும் என்னை கர்த்தர் நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார். மரத்திலிருந்து என்னை பலப்படுத்துவேன், என்னை திடப்படுத்துவேன். உன் சரீரத்தில் இருக்கிற அத்தனை பாரங்களை நான் மாற்றுவேன். உன் இதயத்தில் இருக்கிற எல்லா துன்பங்களையும் நான் மாற்றுவேன். நீயோ என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து என்னுடைய பாதைக்கு வெளிச்சமே, என்னுடைய பாதைக்கு வெளிச்சமா இருக்கிற ஜீவனுள்ள இயேசுவை மட்டும் கடைபிடி, கர்த்தர் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்தலாமே, பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்தலாமே. நிச்சயமாகவே, நிச்சயமாகவே நம்முடைய சரீரத்திலும் நம்முடைய இருதயத்திலும் இருக்கிற குறைகளை நம்மை மாற்றும் போது மரத்திலிருந்து ஒரு உருவு இப்பொழுது சபையில இறங்கி உம் அனைவரையும் அனைவரையும் நிரப்புவதற்காக அவர் வல்லவராயிருக்கிறார். கரங்களை தட்டி சொல்லு.
கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீங்கள் அக்னி அபிஷேகம் இறங்குது, இருதயத்தை விட்டு கொடுத்து ஜெபின்னு சொல்லும்போது நல்ல அளவில்லாத அபிஷேகமும் புதிய வார்த்தைகள் அந்நிய பாஷையிலும் தந்தார்.
ஒரு உற்சாகமோடு கரம் தட்டி கொடு பாப்பா. ஓ, அதே அபிஷேகம் இப்பொழுது உனக்கு ஊற்றப்படும்படியாக இருதயத்தை விட்டு கொடுத்து, இருதயத்தை விட்டு கொடுத்து கரங்களை தட்டி ஓஹோ, அப்பா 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 அப்பா. நிச்சயமாக பயப்படாத, நிச்சயமாக நான் உன் பட்சத்தில் இருந்து உன்னுடைய இருதயத்தை ஆற்றி தேற்றி என்னுடைய சிறகுக்குள், என்னுடைய கொடுங்கைக்குள், என்னுடைய கரத்துக்குள் உன்னை வைத்திருப்பேன். நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய இப்ராஹிம். நான் உனக்கு என்ன செய்வேன்? நான் செய்ததை இதுவரைக்கும் நீ அசட்டை பண்ணி கொண்டிருந்தாய், இனிமே அசட்டை பண்ணாத. நான் உன்னை மார்பகத்தில் போட்டு ஆற்றி தேற்றி சீராட்டி பார்ப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார்.